ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா ஐம்பத்தி மூணாவது அதிகாரம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் ஆண்டவரே நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் எங்களுடைய ஆண்டவரே பாடுகளை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய துக்கங்களை சுமந்த தேவன். எங்களுக்காக கல்வாரி சிலுவையில் எங்களுடைய மீறுதல் நிமித்தம் காயப்பட்டீர், எங்களுடைய அக்கிரம நிமித்தம் நொறுக்கப்பட்டீர். எங்களுக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை உம்மேல் ஆண்டவரே நீர் ஏற்றுக்கொண்டீர். ஆண்டவரே, எங்களுக்காக தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றின தேவன், எங்களுக்காக திரைச்சீலை ரெண்டாக கிழிக்கப்படும்படியாய் கர்த்தாவே ஸ்தோத்திரம், மரணத்தை ருசி பார்த்த தேவன் அப்பா, உம்முடைய அன்பிற்காய் ஸ்தோத்திரம், உம்முடைய இரக்கத்திற்காய் கிருபைக்காய் ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய கல்வாரி சிலுவையினால பாவ மன்னிப்பாக மீட்பு எங்களுக்குள்ளாய் தந்ததற்காய் ஸ்தோத்திரம் ஐயா. அதிகாலையில நாங்கள் எழுந்து ஆண்டவரே உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க இயேசு சுவாமி. மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கம் நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என்று சொன்னது போல ஆண்டவரே வசனத்தை கேட்டு ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் துக்கங்கள் இந்த நாளிலும் ஆண்டவரே துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும், துக்க நாட்கள் முடிந்து போகட்டும் ஆண்டவரே. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று சொன்னது போல இந்த நாளிலும் ஆண்டவரே யாரெல்லாம் வேதனையோட கண்ணீரோட கர்த்தாவே சரீரத்துல வியாதியோடு இருக்கிறாங்களோ இந்த வேளையில இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் வல்லமை, உம்முடைய தழும்பில் வழிந்த ரத்தத்தின் வல்லமை ஒவ்வொருத்தருக்கும் பரிபூர்ண சுகம் கொடுக்கும்படியாய் கல்வாரி சிலுவையின் வெற்றியை அவர்கள் அனுபவிக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு சர்வாங்க சுகம் ஆண்டவரே, சர்வாங்க சுகம் ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்தின் மேல இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே. அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யம் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரர் ஆனாரேன்னு சொன்னீங்களேப்பா. கல்வாரி சிலுவையில ஆண்டவரே ஸ்தோத்திரம், நாங்கள் ஐஸ்வர்யம் ஆகும்படிக்கு நீ தரித்திரரானீரே. குடும்பத்துல காணப்படுகிற வறுமைகள், ஏழ்மைகள் ஆண்டவரே, பண பற்றாக்குறைகள், வேலை இல்லாத திண்டாட்டங்கள் மாறட்டும் இயேசுவின் ரத்தத்தின் வல்லமையினால ஒவ்வொரு குடும்பங்களும் செழிப்படையட்டும், ஐஸ்வர்யங்களாய் மாறட்டும், கடன் பாரங்கள் மாறட்டும், வேதனைகள் மாறட்டும், கண்ணீர்கள் மாறட்டும் ஆண்டவரே. கல்வாரி சிலுவையில சம்பாதித்த ஆசீர்வாதம் ஒவ்வொரு குடும்பத்திற்குள்ள வந்து இறங்கட்டும் அப்பா. நீர் அப்படி செய்து விட்டதற்காய் நன்றி. ஆமேன்.